Hi friends, studio ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி கவிதை ஏதாச்சும் கேட்டு கஸ்டமர் ஏதாவது போட சொன்னாங்க ஃப்ரேமில் அப்படின்னா நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து டைப் பண்ணி டைப் பண்ணி அதில் வந்து தமிழ் டைப்பிங் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து இல்லாமல் எப்படி ஈஸியாக பண்ணுறது, காப்பி பேஸ்ட் பண்ணி எப்படி டேரெக்டாக வந்து நம்ம ஃபாண்ட் என்ன இன்ஸ்டால் பண்ணிக்கிறோமோ இல்லை எஸ்ஆர் ஃபாண்ட்டோ இல்லை செந்தமிழ் ஃபாண்ட்டோ எந்த ஃபாண்ட்டாக இருந்தாலும் சரி, இது வெறும் காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணி நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கிறோமோ, நம்ம ஃபாண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த ஐக்கான் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி ஐக்கான், இந்த ஐக்கான் வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா இமேஜ் அப்லோட் பண்ணுறதுக்காக கேட்கும். இது வந்து கூகுள் லென்ஸ் மாதிரி தான், மொபைலில் எப்படி கூகுள் லென்ஸ் இருக்கோ அந்த மாதிரி தான் இதுவும் கூகுள் லென்ஸ் மாதிரி தான். ஸோ நீங்கள் இங்கே வந்து கஸ்டமரோ இல்லை யாரோ ஒருத்தர் அவங்க வந்து கொடுத்தாங்க இல்லைங்களா அந்த ஃபோட்டோ, அதில் வந்து கவிதையை எழுதியிருக்காங்க இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து அந்த இமேஜ் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அங்கே வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுங்கள். இப்படி ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் அனலைஸ் பண்ணிட்டு கூகுள் வந்து நம்மளுக்கு அதை வந்து காப்பி பண்ணுற மாதிரி அந்த ஆப்ஷன் கேட்கும். இப்போ வருது இல்லைங்களா, இப்போ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிறீங்க. செலக்ட் ஆல் கொடுத்துட்டேன் இல்லைங்களா, இப்போ செலக்ட் ஆல் கொடுத்த உடனே மொத்தமாக செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ காப்பி பண்ணிக்கிறேன். இந்த எழுத்து காப்பி ஆயிடுச்சுங்களா. இதை டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து நான் ஒரு இமேஜ் ஒரு ஃப்ரேம் இருக்குன்னு வச்சுங்க, அந்த ஃப்ரேமில் வந்து நான் வந்து இப்போ பேஸ்ட் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு நான் வந்து ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். நான் இதை வந்து நான் அப்படி பேஸ்ட் பண்ணேன்னா இது பார்த்தீங்கன்னா பாமினி ஃபாண்ட்டில் வந்து உக்காந்துருக்கு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி பாமினியில் வந்து உக்காந்துருக்கு இல்லைங்களா. ஸோ இதை வந்து நம்ம நம்ம ஃபாண்ட்டுக்கு தமிழ் ஃபாண்ட்டுக்கு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா, இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ஃபாண்ட் யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் இந்த ஃபாண்ட்டுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணால் எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக வருது பார்த்தீங்களா. ஸோ நம்ம வந்து இப்படி டேரெக்டாக காப்பி பண்ணி நம்ம இங்கே வந்து பேஸ்ட் பண்ண முடியாது, ஏன்னா இது வந்து பாமினி ஃபாண்ட் இருக்கும். ஸோ இது வந்து டைரெக்டாக நம்ம டிஃபால்ட்டாக சிஸ்டம்லேயே இருக்கிற ஃபாண்ட்டெல்லாம் இது வந்து இதாகும். இல்லை நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அழகிலேயோ இல்லை வந்து இதுலேயோ வந்து தமிழ் டைப்பிங் தெரியாதவங்க மோஸ்ட்லி அழகியில் யூஸ் பண்ணுவாங்க. அழகியில் வந்து பார்த்திங்கன்னா கூட எல்லாத்தையும் உட்காந்து டைப் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் மிஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இப்போ இந்த ஆப்ஷனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக அதே தான் கூகுள் போகிறீங்க. கூகுளில் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணி அந்த இதை காப்பி பண்ணிக்கிறீங்க.
இப்போ காப்பி பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா யூனிகோட் டு இதுக்காக நம்ம என்ன ஃபாண்ட் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஃபாண்ட்டை வந்து நம்ம அந்த ஃபாண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு அந்த வெப்சைட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஃபாண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ, எஸ்ஆர் தமிழ் ஃபாண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த ஆப்ஷன் கொடுக்கலாம், செந்தமிழ் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த எந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். செந்தமிழ்லேயே மூணு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாமினி இருக்குது, அப்புறம் கா கேஏன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபாண்ட் வெர்ஷனும் இருக்குது. இது சாண்டாமீன் இருக்குது, அது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எந்தெந்த ஃபாண்ட்ஸ் வேணுமோ இந்த வெப்சைட்டில் இருக்குது. இந்த வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா Tamil font converter dot co dot in. இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் என்ன ஃபாண்ட்டு வந்து உங்கள் சிஸ்டமில் யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த வெர்ஷன் ஃபாண்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து இங்கே கீழே கேட்குது பாருங்கள். இப்போ நான் யூஸ் பண்ணுறது எஸ்ஆர் தமிழ் ஃபாண்ட்டு. ஸோ இந்த இதை வந்து நான் எப்படி கிளிக் பண்ணுறேன், இப்போ உள்ளே போகுது இல்லைங்களா. இங்கே வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல காப்பி பண்ண இந்த எழுத்து இந்த கவிதையை வந்துட்டு நீங்கள் யூனிகோடாக தான் இருக்குது இல்லைங்களா அது. ஸோ நீங்கள் வந்து ஒரு கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கவிதை இங்கே வந்துடும். ஸோ இது இது எல்லாத்தையுமே வந்து எஸ்ஆர் ஃபாண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம கன்வெர்ட் டெக்ஸ்ட் இங்கே கொடுத்தோம்னா இங்கே பார்த்துக்குங்க, கன்வெர்ட் டெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இங்கே ஒரே செகண்டில் இங்கே வந்து எஸ்ஆர் தமிழ் ஃபாண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் இதை அப்படியே காப்பி பண்ணிட்டு போயிட்டு Photoshopல வந்து நீங்கள் இங்கே இருக்கிற இதே இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அகைன் நீங்கள் பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இந்த ஃபாண்ட்டு சேஞ்ச் ஆகி நம்ம எஸ்ஆர் ஃபாண்ட்டுக்கு வந்துடும். நான் உங்களுக்கு தெரியறதுக்காக இப்படி கீழே எடுத்துன்னு வர மாதிரி பண்ணுறேன். இப்போ நம்ம டைப் பண்ணாமல் ஈஸியாக வந்துச்சு இல்லைங்களா. இப்போ இங்கே இதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு என்ன ஃபாண்ட் வேணுமோ நீங்கள் எஸ்ஆர் ஃபாண்ட்டில் நான் சேஞ்ச் பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபாண்ட்டோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, கூகுள் போங்க. கூகுள் போயிட்டு நீங்கள் வந்துட்டு உங்க இந்த ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் என்ன ஃபாண்ட்டு என்ன கவிதை தேவைப்படுதோ அந்த கவிதை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுங்கள். இப்போ நான் வேறு ஒரு இமேஜ் விட்றேன் பாருங்கள். இது இந்த இமேஜை விட்டுட்டேன். அது அனலைஸ் பண்ணிட்டு அதுவே கேட்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபா இந்த எழுத்துக்கிட்ட வந்து நான் கிளிக் பண்ணோன்னே செலக்ட் ஆல் கேட்குது. நீங்கள் செலக்ட் ஆல் கேட்டுச்சுன்னா செலக்ட் ஆல் கொடுத்துருங்க. அப்படின்னா உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்கோங்க. இப்போ காப்பி பண்ணிக்கினேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். Tamil font converter dot co dot in அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி நான் வந்து எஸ்ஆர் ஃபாண்ட் யூஸ் பண்ணுறதுனால எஸ்ஆர் தமிழுக்குள்ளே போகிறேன். இங்கே போயிட்டு நான் வந்து அங்கே காப்பி பண்ண வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி கன்வெர்ட் டெக்ஸ்ட் கொடுக்குறேன். அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கிற அதே எழுத்து இங்கே வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை காப்பி பண்ணிவிட்டு நான் இங்கே வந்து இதுக்குள்ளே வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. நீங்கள் அது இது வந்து லைன்னாக ஒரே லைன் லைனாக போகும். நீங்கள் அந்த கொஞ்சம் சின்ன பண்ணிட்டு எந்த இடத்துலேருந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக கீழே அந்த வார்த்தைங்களை போடணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. டைப் பண்ணுறதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டு இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி நானும் வந்து கஸ்டமர் வந்து ஏதாச்சும் கவிதை ஏதாவது அனுப்புறதா இருந்தாலும் நான் இதில் தான் பேஸ்ட் பண்ணி நான் Photoshopல உள்ளே விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணுறதோ இல்லை எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, நீங்கள் காப்பி பண்ணி எவ்வளோ ஒரு பாட்டே எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா கூட வாட்ஸ்அப்பில் வருது அப்படின்னா கூட அது மொத்தமாக காப்பி பண்ணி நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அந்த எஸ்ஆர் தமிழ் அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே விட்டு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை நம்ம ஃபாண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுத்துருவோம். நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல. அது காப்பி பண்ணி இங்கே எடுத்துன்னு வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் டைப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.